ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்பவே நல்லாயிருக்கோம். இன்றைக்கி என்னென்னா, நாங்கள் வந்து தங்கச்சிக்கு ஏழாவது மாதம் பூ முடிக்கிறதுக்காக சொல்லியிருந்தோம் பார்த்தீங்களா? ஸோ அதுக்காக கொடுக்கறதுக்காக பாத்திரமும் அதுக்கப்புறம் கொஞ்சம் குக்கர்லாம் மாற்றணும் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்காக தான் ஒரு பாத்திர கடைக்கு போனோம். இதுக்கு ஒரு குட்டி மீன மினி விலாக் தான். மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இப்போ நம்ம எந்த கடைக்கு வந்திருக்கோம்னா, காஞ்சிபுரமில் இருக்க விசாலாட்சி தான் ஃப்ரெண்ட்ஸ். டிஆர் விசாலாட்சி கடைக்கு தான் வந்திருக்கோம். நல்லா தான் இருக்கும் இங்கே எல்லா பாத்திரமும். சரி, ஃபஸ்ட்டு குக்கரை மாற்றிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போய் வெயிட்லாம் செக் பண்ணி பார்த்தா முந்நூறுரூவா சம்திங் தான் எடுப்பேன்னு சொல்லிட்டாங்க. ஸோ அதுக்கப்புறம் வேஸ்ட்டு தானே, சரி பார்த்துப்போம், ஊர்லேயே போய் சேஞ்ச் பண்ணிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டாச்சு ஃப்ரெண்ட்ஸ். பாத்திரமும் பார்த்தா எதுவுமே செட் ஆகலை, அவ்வளோவா வெயிட் இருக்க மாதிரி இல்லை. சரி பாரிஸுக்கு போய் பாத்திரமும் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாத்திரமும் எடுக்கல. லாஸ்ட்டில் குக்கருமே வாங்கலை. குக்கர் ரேட்டு ரொம்ப அதிகமாகவும் இருந்துச்சா, அதுக்கப்புறம் குக்கர் எடுக்கிறதுமே கொஞ்சம் கம்மியாக தான் எடுத்துட்டாங்க, முந்நூறுரூவா சம்திங். சரி முந்நூறுரூவாய்க்கு கொடுத்துட்டு நம்ம எப்படி எடுக்கிறதுன்னு சொல்லிட்டு எதுவுமே சேஞ்ச் பண்ணல ஃப்ரெண்ட்ஸ். அவள் தான் வந்த வழியிலேயே அப்படியே ரிட்டர்னில் போயாச்சு. சரி வந்தது வந்தாச்சு, அப்படியே பழம் வாங்கிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அடுத்து நம்ம எங்கன்னா பழக்கடைக்கு தான் போக போகிறோம். பக்கத்துலேயே தான் ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்சம் டிஸ்டன்ஸ் கொஞ்சம் தள்ளியே இருக்குது பழம். இங்கே பாருங்கள், குக்கர் எடுத்துகிட்டு வந்து காமிச்சாங்களா, நியூ குக்கரு, நியூ மாடலெல்லாம் இருந்துச்சு. பட் ஆனால் வந்து நமக்கு வந்து காஸ்ட்டு கொஞ்சம் சரிப்பட்டு வரல, அதனால் வந்து நம்ம வாங்கலை. சரி அப்படியே பழக்கடைக்கு போயிட்டு பழமும் வாங்கிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பழக்கடைக்கும் வந்தாச்சு. ஏன்னா வரிசை வைக்கிறதுக்காக பழம் வாங்கணும் இல்லையா? ஸோ வந்த வே வந்ததில் ஒரு வேலையாவது முடிக்கலாமே அப்படி சொல்லிட்டு பழக்கடைக்கும் வந்து நமக்கு தேவையான பழம் எத்தனை தட்டு வைக்க போகிறாங்களோ ஸோ அதுக்கு தேவையான இதோ பாருங்கள் பழம், வாழைத்தாறு, மஞ்சள் வாழை, செவ்வாழைத்தாறு, அது எல்லாமே வாங்கிட்டு இருபத்தொரு தட்டுக்கு தேவையான பொருட்களும் வாங்கிட்டு நல்லபடியாக வீட்டுக்கு போயாச்சு ஃப்ரெண்ட்ஸ். நல்லா இருந்துச்சு பழம் வந்து ஃப்ரெஷ்ஷாகவே இருந்துச்சு. மோஸ்ட்லி காஞ்சிபுரம் சுற்றி இருக்கவங்க எல்லாருமே நம்ம நிறைய பல்காக பழம் வாங்கணும், வரிசை வைக்கிறதுக்கு பழம் வாங்கணும்னா இங்கே நியூ மார்க்கெட் வந்து தான் ஃப்ரெண்ட்ஸ் வாங்குவாங்க. நல்லாயிருக்கும் பழமும், கொஞ்சம் கம்மி பண்ணியும் நமக்கு தருவாங்க. ஸோ அவ்வளோதான், பழம் வாங்கியாச்சு, வீட்டுக்கும் கிளம்பியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நெக்ஸ்ட்டு ஒரு விலாகில் மீட் பண்ணுவோம். மறக்காமல் நம்ம சேனலை மட்டும் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள் கைஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுவோம். பாய்.